அப்புறம் என்னங்க, தட்டை மாத்திர வேண்டியதானே, நிச்சயதார்த்த விழா வந்து ஆரம்பிக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. பார்வதி அம்மா இப்ப வந்து லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்திருக்காங்க. அவங்க மட்டும்தான் உள்ள வந்திருக்காங்க. எல்லாரும் நம்ம ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல, அதாவது நிறைய பேர் சொன்னாங்க பார்வதி வந்து அம்மா வந்தா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு. நான் முன்னாடியே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன், அதாவது இப்படி நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னா புஷ்ஷா தான் போவோம். அது மட்டும் இல்லாம கமருதீன்ட்ட ஒரு வார்த்தையை சொன்னாங்க, அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கவங்க ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது நம்ம இந்த வீக் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஃப்ரீ டாஸ்க் வந்து உண்மையில நல்லாவே போயிட்டு இருக்கு. நம்ம எதிர்பார்த்ததை விட சூப்பராகவே இருக்கு. ஏன்னா வர ஃபேரண்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா செமையாவே இருக்கு. பார்க்கறதே நம்மளுக்கே ரொம்ப எமோஷனலா டச் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். நேத்துமே கூட அப்படிதான் இருந்துச்சு. அமித் ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அமித்துக்குமே சொல்லியிருந்தாங்க. நம்ம ஃபைனலா ஒரு விஷயத்த வந்து ரொம்ப எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, பார்வதி வீட்டுல இருந்து எப்போ வரப்போறாங்க, அவங்க அண்ணன் வரப்போறாங்களா, இல்ல வந்து அவங்க அம்மா மட்டும் வரப்போறாங்களா அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா மற்ற ஃபேமிலி வந்துட்டு இருக்கும் போது பார்வதி அம்மா முன்னாடியே விட்டுட்டு அவங்களும் வரும்போது பாத்தீங்கன்னா கொலாப்ஸ் ஆகும், கிளாஷ் ஆகும். இவங்க அவங்கள்ட்ட பேசுவாங்க, அந்த மாதிரி இருக்காது, ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. ப்ரோமோ போட கூட கண்டென்ட் வந்து மாறி மாறி திசை மாறும். அதனால நான் முன்னாடியே ஃபர்ஸ்ட் நாளே நான் சொல்லிட்டேன், இந்த டாஸ்க் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் சொன்னேன், அதாவது இந்த டாஸ்க் வேணா பாருங்க, பார்வதி அம்மா ஃபைனலா கூப்பிட்டு வருவாங்க, ஃபைனலா கூப்பிட்டு வந்து 24x7 இருக்க வைப்பாங்க, அப்போ ஒரு பிரச்சனைகள் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரிதான் நான் சொல்லியிருந்தேன். ஆனா பார்வதி அம்மா ஃபைனலா இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை இன்னைக்கு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இப்ப ரியா வேற உள்ள வரப்போறாங்க. இதுக்கப்புறமேட்டு ரியா அவங்க ஃப்ரெண்ட் இன்னொருத்தவங்கன்னு நினைக்கிறேன், ஒருத்தர் வரப்போறாங்க. வந்து இந்த துஷார் மேட்ரை போட்டு வந்து பொழக்குறாங்க. ரியா வந்து பாத்தீங்கன்னா அரோரா வந்து கிழிக்கிறாங்க. அதை நான் முன்னாடி சொன்னதான், கண்டிப்பா ரியா வந்து கிழிப்பாங்க. ஏன்னா வெளியிலேயே போட்டு கிளி கிளி கிழிச்சாங்க வந்து பாத்தீங்கன்னா அரோராவை, அதெல்லாம் கண்டிப்பா கிழிப்பாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரியே தான் கிழிச்சிட்டு இருக்காங்க. நீ அந்த மைண்ட்ல இருந்து எடுத்து போட்டு கர்மா அப்படின்ற மாதிரி போட்டு ரோஸ்ட் பண்றாங்க. நல்ல விஷயம் அப்படின்னு சொன்னா, ஏன்னா அவங்க டாப் 4ல இருக்காங்க அரோரா. இது ஒரு நல்ல விஷயமா நான் பாக்குறேன். அதுக்கப்புறமேட்டு நம்ம பார்வதியோட அம்மா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு டாஸ்க்குமே நடக்குது. அவங்க ஒரு சில விஷயங்கள்லாம் எல்லாத்துட்டையும் ஷேர் பண்றாங்க. கமருதீன்ட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க, வெளிமயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளும் கூகுள்ல போயிட்டு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நம்பிக்கையின் பாத்திரமாக இருக்கணும், நம்புனவங்களை கைவிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னைய பொறுத்தளவு அவங்க யாரை சொல்ல வராங்க, நம்புனவங்களை கைவிடக்கூடாதுன்னா என் பொண்ணு உன்னை நம்புறா நீ கைவிடாதுன்னு சொல்றாங்களா, இல்லை என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. என்னைய பொறுத்தளவு அவங்கள, இது ஒரு நேஷனல் டெலிவிஷனு, இது ஒரு கார்பரேட் சேனலு, இவ்வளோ பெரிய ஷோ. ஆல்மோஸ்ட் நம்ம பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு சர்வேவர்ன்ற ஷோல வந்து பாத்தீங்கன்னா சர்வே பண்ணியிருக்காங்க. அங்கேயுமே இந்த மாதிரி ஒரு டாக்ஸிக்கான இதெல்லாம் இருந்துச்சு. லவ் ரிலேஷன்ஷிப் இல்லை, ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் அவங்களுக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு லெக்சரர், அதனால அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அழகா வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துல அடிக்கணுமோ அந்த இடத்துல அவங்க கண்டிப்பாவே அடிப்பாங்க. வேணா பாருங்களேன், இது சப்புன்னு போயிருச்சுன்னா நினைக்காதீங்க. 24x7 அவங்க இருக்க போறாங்க.
பொட்டியோட உள்ள வந்திருக்காங்க. அதனால வரும்போதே சட்டிலா வந்து பேசுறாங்க, அமைதியா இருக்காங்க. நீ ஒரு ஹீரோ ஆகும்னு சொல்லிட்டு கமருதீன்ட்ட சொல்றாங்க, நம்பிக்கைக்கு பாத்திரமா இருக்கணுங்கிறாங்க, கைவிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ரவுண்ட் டேபிள் மாதிரி வச்சு ஒவ்வொருத்தர்ட்டையும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுவாங்க. சும்மா 1 மணி நேரம் 3 மணி நேரம் இருந்துட்டு போக போறது கிடையாது. 24/24, அதாவது 24 மணி நேரம் வந்து அவங்க இருக்க போறாங்க. அதனால கண்டிப்பா வந்து பிரச்சனைகளை பேசுவாங்க, அட்ரஸ் பண்ணுவாங்க. அது எப்படி அப்படின்னா வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி வந்து பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து சொல்றாங்களா, என்ன பார்வதி அம்மா ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கிறாங்க, அப்போ அவங்க பொண்ணுக்கு வந்து கிரீன் சிக்னல் காட்டிட்டாங்களா, நிச்சயதார்த்த விழா அதை நடத்த வேண்டியதானே, தட்டை மாத்த வேண்டியதானே, பார்வதி அம்மா கைப்பிடித்து கொடுத்தார்கள் அப்படின்ற மாதிரிலாம் போட்டுட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு தான் வந்திருப்பாங்க. அவங்க வீட்டுல ஏதோ லாயர் ஃபேமிலிங்கிறாங்க, பார்வதி தான் போட்டு அவ்வளோ வந்து இது கொடுத்தாங்க. ஆர்த்தோடாக்ஸ் ஃபேமிலி, நாங்க அந்த ஊருக்காரங்க, நாங்க இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதனால அவங்க அம்மாவை பொறுத்தளவு நான் முன்னாடியே நான் தான் சொன்னேனே, அவங்க வீடியோலாம் நான் பார்த்துருக்கேன், பிக் பாஸ் வர்றதுக்குமே இவ்வளோ பேசுறாங்களே என்னன்னு சொல்லிட்டு இப்பதான் போய் பார்த்தேன். பார்க்கும்போது அவங்க அம்மாவோட உட்காந்து வீடியோ எல்லாம் போட்டிருக்காங்க. அதுல என்ன இங்கிட்ட பான் இங்கிட்ட ஒவ்வொன்றும் அப்படி வச்சு இப்படி இப்படி வச்சு போட்டிருக்காங்க. அதுலயுமே ஒரு கொஸ்டின் எல்லாம் கேட்கறாங்க. அவங்க அம்மாட்ட என்னென்ன கொஸ்டின் கேட்கணுமோ எல்லாமே கேட்கறாங்க. ஒரு பசங்களோட பசங்க இருக்கக்கூடிய ஒரு இதுல வெக்கேஷன் என்ன அனுப்பியான்னு கேட்டதுக்கு அவங்க அம்மா அனுப்புவேன், உன் மேல இருக்க நம்பிக்கையில அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வெளியில என்னென்ன மாதிரி வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க, என்னென்ன மாதிரி ஷோ பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் நீங்க வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அவங்க வீட்டுல வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதனால இது ஒரு நேஷனல் டெலிவிஷன் கார்பரேட்டு, அவங்க எப்படி பேசணும் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். ஆனா விடமாட்டாங்க, கண்டிப்பா கேட்பாங்க. பார்வதிட்ட என்னென்ன விஷயங்கள் கேட்கணுமோ கேட்டுருவாங்க. அதே மாதிரி கமருதீன்ட்ட என்னென்ன விஷயங்கள் கேட்கணுமோ கேட்டுருவாங்க. அதே மாதிரிதான் விக்ரம்டையும் கேட்பாங்க. ஏன்னா பார்வதியை வந்து ஒரு நெகட்டிவா கிரியேட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து விக்ரம் தான். அதனால வந்து விக்ரம்டையும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அவங்க கேட்பாங்க. அதுதான் நானுமே எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா இப்ப அந்த ப்ரோமோலே நீங்க பார்த்திருப்பீங்க, விக்ரம் வந்து நடுங்குதா என்ன ஆகுது அப்படின்ற மாதிரி வந்து இது பண்றாங்க. இதன் பிறகு பார்வதி அம்மா போறாங்க. மதியத்துக்கு மேல வந்து அரோரா அவங்க ஃப்ரெண்டு வராங்க. அது ஒரு இது போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறமேட்டு கமருதீன் வீட்டுல இருந்து அவங்க அக்கா பசங்க வராங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன்ல, அவங்க கமருதீனோட அக்கா வந்து வெளியில வந்து ரொம்ப சாஃப்டா தான் பேசுறாங்க. அது ஒரு பிரச்சனையாகுமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். ஏன்னா வந்து அப்படி கிடையாது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு சப்போர்ட் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வாரம் போன வாரம் நம்ம பார்த்தோம், அது விஜய் சேதுபதி ஷோ முடிஞ்சோடனே பார்வதி வந்து டக்குன்னு மாறுற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை போட்டாங்க. இது ரெக்கார்டுல வெளியில போய் சப்போஸ் நம்ம பிரிஞ்சுட்டா அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது கமருதீன் அக்கா வந்து ஏதாச்சும் சிவானி அம்மா மாதிரி ஒரு பிரச்சனையை பண்ணுவாங்களா அப்படின்றதான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். உங்களை பொறுத்தளவு பார்வதி அம்மா என்ன சொல்ல போறாங்க, என்ன நீங்க எதிர்பார்க்குறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.